இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி சட்னி, சாம்பார், குருமா இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு சட்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சது பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு வந்து கொஞ்ச நேரம் பொரிய விடுங்க. ஒரு பாதி பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் சீரகம் சேர்த்துக்கலாம். முன்னாடியே போட்டிங்கன்னா சீரகம் கரிஞ்சு போயிடும். சீரகத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சீரகமும் நல்லா பொரியட்டும். இப்போ எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்குறாங்க. இந்த வெங்காயத்தை நீங்கள் பொடியாகவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான ஸ்லைசஸாகவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் நிறைய வெங்காயம் போட்டு செய்கிறப்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பச்சை மிளகா காரம் தான். அதனால் 5 பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. உங்களோட மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ கூட குறைச்சி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்து வதங்கணும். ரொம்ப வந்து நிறம் மாறக்கூடாது. பெரிய வெங்காயம் நிறம் மாறுச்சுன்னா ஒரு இனிப்புத்தன்மை ஆயிரும். நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் நல்லா குழைவாக வெந்து வரட்டும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு கொஞ்சமாக, அதாவது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்காக மூடி வச்சு இடையில இடையில கலந்து விட்டிங்கன்னா கெட்டியாக இருக்கிற தக்காளி டக்குன்னு நமக்கு குழஞ்சி வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இந்த சமயத்தில் இதில் சாம்பார் பொடி சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் காரம் இருக்கும், அதனால தான் நான் வந்து பச்சை மிளகாவை முக்கால்வாசி சேர்க்க சொன்னேன். இந்த சாம்பார் பொடி ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த மசாலா போட்டு நல்லா வதங்கி பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா 2.5 கப்பு தண்ணி ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. அதனால் எதுவுமே நான் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இந்த குழம்பு கெட்டியாகிறதுக்காக கடலை மாவை வந்து கரைச்சி சேர்த்துக்க போகிறோம். அதுக்கான அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது, நல்லா இது வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுருந்தேன். அந்த போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளி நல்லாவே வெந்திருக்கணும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த கடலை மாவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவு தண்ணி சேர்த்த உடனே கலந்துக்கிட்டே இருங்க. சில டைம் பார்த்திங்கன்னா திரிஞ்ச மாதிரி அங்கங்கே உருண்டை உருண்டையாக நிற்கும். நல்லா கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ இதில் வந்து கடலை மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்க போகிறோம். அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி கடைசியாக சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். இது எல்லாம் நல்லா கலந்துட்டு இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை சேர்த்து கலந்து விட்டுட்டோம்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளோட சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இந்த சைட் டிஷ்ஷை பார்த்திங்கன்னா முக்கியமாக நல்ல முருகலான தோசை, நல்லா நெய் ஊற்றி தோசை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த பாம்பே சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.